மொட்டை வெயில் உட்காந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்காரு. ஐயா வணக்கங்க ஐயா. என்ன பண்ணுறீங்க? மாடு மேய்க்கிறீங்கன்னு தெரியுது.
மாடு மேய்க்க மாடு மேய்க்கிறதா, ஏதோ கொஞ்சம் நேரம் வந்து மேய்க்கிறதா, அதை கொண்டு போய் கட்டிடுறதா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன மாடு மேய்க்கிறதா உங்கள் வேலையாவா? ஆ ஆ மொட்டை வெயிலாக இருக்குங்களே.
அதுக்கு தான் இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து பிடிச்சிட்டு போகிறேன்.
ஆ செனையாக இருக்கா? இன்னும் செனை மாடு தான்.
சரி சரி செனை இருக்குது, செனை மாடு.
சரி, சும்மா இருக்கிறதுக்கு அப்படி மாடு மேய்க்கலான்னு வந்துக்கிறீங்க.
ஆ ஏதோ கொஞ்சம் நேரம் மேய்ச்சி போகலான்ட்டு.
உங்கள் ஊரில் என்ன சிறப்பு?
சிறப்பு என்ன இப்படியே தான்.
ஆ
ராய் வெல்லம் ராகி வெல்லம் தான் முக்கியமாக போடுவாங்க.
ஆ
இப்போ ராகி வெல்லமே இல்லை.
ம் களி சாப்பிட்லான்னு ஒரு ஆசை, அதனால தான்.
ஆசை அடடா பாவம்.
ஆ ரொம்ப நாள் ஆச்சு.
களி,
களியும் அந்த கறி குழம்பும்
கறி குழம்பு, களி.
நல்லாயிருக்கும்.
நாங்களும் பணத்துக்கு தான் ராகி வாங்கி அரைச்சி வச்சுக்கிற மாவு.
ம் ம் சரி சரி. மாவு அங்கேயுமே கிடைக்கிது. நாங்கள் ஈரோட்லேருந்து வரோம்.
அப்படியா?
கடையில் வாங்குகிற மாவுக்கும் இங்கே
ம் ம் இங்கே நம்ம ம மலை ராகி, அது எதுவும் இல்லை, சுத்தமான ராகி.
ஆமாங்க, எந்த கலப்படமும் இருக்காது.
நாங்களும் களி திங்காத இருக்க முடியாது.
ம் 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 களி சாப்பிட்றனால தான் இவ்வளோ இதாக இருக்கிறீங்க.
நாங்களும் ஒரு நேரம் களி, ஒரு நேரம் சோறு.
ஆ திறமா உட்காந்துருக்கீங்க இந்த வெயில்லையும்.
ஆமாம். களி ராஜா, களிதான் ராஜா சக்தி.
எங்கனாலே முடியல. ம் ஆமாம், கண்டிப்பாக.
என்ன இந்த சோறு என்ன ராஜா, அது அவ்வளோக்கு பவர் இல்லை.
ஆமாம். ஆ ம் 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 நாங்கள் இப்படி நேராக போகணுங்க.
சோறு களி தின்னா கூட அது அளவுக்கு தெம்பாக இருக்கும். ம் நேராக போகணுமா?
ம் ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
எங்கே இருட்டிப்பாளையம். ஆ சரி, நடந்தே போகணும்.
சரிங்க, வரேன். இல்லை, வண்டி இருக்குது.
வண்டி இருக்குதா?
ம் சரிங்க, வரேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஆ ஆ போயிட்டு வாங்க. ஆ போயிட்டு வாங்க.